தமிழ்நாட்டில் மிக மிக ட்ரெண்டிங்காக ஒரு விஷயம் போய்கிட்டு இருக்கு அப்படின்னா, ஒரு மேடையில் திருமாவளவன் பேசியிருக்கிறார். தமிழகத்தில் பட்டியலின மக்களை சார்ந்தவரோ அல்லது பட்டியலின தலைவரோ வந்து முதலமைச்சராக ஆர்க்கம் ஆக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேள்வியை இந்த பத்திரிகையாளர்கள் யாருக்கிட்ட கேட்குறாங்கன்னா அன்புமணிக்கிட்ட கேட்குறாங்க. இதுக்கு அன்புமணி அண்ணாவும் வந்து ஒரு பதில் சொன்னார். பட்டியலின மக்கள்லாம் சேர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்தால் நாங்கள் நிச்சயமாக தமிழ்நாட்டில் ஒரு தலித்து வந்து நாங்கள் முதல்வராக்குவோம். ஏன்னா நாங்கள் வந்து எங்களுக்கு ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு கிடைச்ச எம்பி பதவியை நாங்கள் வந்து பட்டியலின மக்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி. இப்போ மேட்ரு இது வேணால் இது கிடையாது. இந்த பத்திரிகையாளர்கள் தங்களுடைய வீரத்தை எங்கே காட்ட வேண்டும், தங்களுடைய கேள்வியை எங்கே முன்வைக்க வேண்டும் என்றுதான் இங்கே இருக்கு. ஏன்னா தமிழகத்தில் எங்கே ஜாதி கலவரம் நடந்தாலும் எவன் செய்தாலும் அது பாமக மீது தான் காட்டுவாங்க. அன்றைக்கு ஆளக்கூடிய கட்சியான ஆளுங்கட்சி கேட்கவே மாட்டாங்க, அதற்கு போராட்டக்கூடிய எதிர்கட்சி கேட்க மாட்டாங்க. எவன் எது தப்பு பண்ணாலும் இங்கே கேட்பாங்க. அதே மாதிரி முதலமைச்சர் யாரை இப்போ யார் கேட்டா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் யார் இருக்காங்க? தமிழ்நாட்டில் யார் முதலமைச்சர் இருக்காங்க? திராவிட முன்னேற்ற கழகம் தான் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருக்கு. அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் யார் வந்து கூட்டணியில் இருப்பது? நாற்பதுக்கு நாம் நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்று திராவிடம் சூழ்நிலைத்த பொழுது அதற்கு கூட இருந்து ஜெயின் ஜக் தட்டியது திருமாவளவன் அவர்கள். ஒன்று தான் தன்னுடைய சீட்டு, அதாவது தேர்தல் நிற்கும் போது எனக்கு எவ்வளோ சீட்டு வேணும் அப்படின்னு கேட்க தெரிஞ்ச திருமாவுக்கு எங்களுக்கு துணை முதலமைச்சர் கொடுங்க கேளுங்க அப்படின்னு கேட்டுருக்கணும். எங்க திமுகவை கேட்டுருக்கணும். சரி, அப்போ கேட்கல. நாற்பது நாற்பது ஜெயிப்போம். ஏன்னா இப்போ வந்து பார்த்தோன்னா மு க ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் துணை முதலமைச்சர் இப்போ செய்ய போகிறாங்க. அவரை அவர் வந்து பதவி கொடுக்க போகிறாங்க. அப்போது நாற்பது நாற்பது வெற்றி பெற்றிருக்கோம், எங்களுக்கு எங்களுக்கும் சேர்த்து கொடுங்க, நீங்கள் உங்கள் மகனுக்கு மட்டும் கொடுங்க அப்படின்னு நாங்கள் சொல்லலை, உங்கள் மகன் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லலை. பட் உங்கள் மகனுக்கு துணை முதலமைச்சராக கொடுக்கும்போது எங்கள் இனத்தில் ஒருவருக்கு வந்து துணை முதலமைச்சர் கொடுங்க, அதாவது என் கட்சி கூட தராதீங்க. இப்போ விசிகா கூட்டணி இருக்குது, அதில் வந்து ஒரு நாலு எம்எல்ஏ இருக்காங்க, எங்களுக்கு கொடுக்காதீங்க. உங்கள் கட்சியிலேயே திராவிட முன்னேற்ற கழகத்திலேயே நாற்பது தொகுதி தனி தொகுதி நின்று வெற்றி பெற்றிருப்பாங்கல்ல, அதில் ஒருத்தருக்கு நீங்கள் வந்து துணை முதலமைச்சராக கொடுங்க அப்படின்னு ஒன்று திருமாவளவன் பேசணும். அப்படி இல்லை என்றால் இந்த கேள்வி கேட்கக்கூடிய பத்திரிகையாளர்களை எங்கே கேட்கணும்? ஸ்டாலினை கேட்கணும், துரைமுருகனை கேட்கணும். இந்த முதல் கட்ட தலைவர்கள் கனிமொழி, அப்புறம் ராசா, இவர்களுக்கு வந்து அவங்க இந்த இந்த கேள்வி வந்து இந்த ஊடகம் முன்வைக்குமா? முன்வைக்காது. காலங்காலமாக இந்த மக்கள் முட்டாள்தனமாகவும் ஏமாளியாகவும் இருந்தால் இங்கு எதுவும் மாறாது என்பதற்கு தான் இந்த சிறந்த கேள்வி எடுத்து சொல்றேன். ஏன்னா நம்ம ஆளுங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கேன், எவன் என்ன பண்றான்னு தெரியாது, கண்ணை மூணு பேர் ஓட்டு போட்டு வந்துடுவான். அவன் நல்லவனா அவன் கெட்டவனா, ஏன் ஓட்டு போடுறோம், எதுக்கு ஓட்டு போடுறோம்னு தெரியாமலே இருக்கான். நீங்கள் ஒரு சீனாவுக்கு ஒரு ஒரு ஜாப்பனீஸ்க்கு போங்க, ஜப்பானுக்கு போகணும்னு வச்சுக்கோங்க, அங்கே ஒரு தொண்ணூறு வயது பாட்டிக்கும் அந்த பாட்டிக்கிட்ட போயிட்டு நீங்கள் காசை கொடுத்து இந்த கட்சி நீங்கள் ஓட்டு போனால் ஓட்டு போடாதது.
சீனா, அமெரிக்கா போன்ற வல்லரசு நாடுகள் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய பழம் பழம் பழமையான ஒரு ஒரு வயசான பாட்டிக்கோ ஒரு வயசான தாத்தாவுக்கோ இந்த கட்சியை நீங்கள் ஓட்டு போடணும், அவங்க ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், அந்த ஏஜ்லேயும் அந்த இடத்துலையும் அந்த காலத்துக்கான அப்டேட்டோடு இருப்பாங்க. யாருக்கு ஓட்டு போடணும் யாருக்கு ஓட்டு போடணும் தெரியவே இருப்பாங்க. ஆனால் நம்ம ஊரில் ஒரு பதினெட்டு வயசு பையன் ஓட்டு போறான்னா அவன் போய் கேளுங்க, எதுக்கு ஓட்டு போறான்னு தெரியாது, எவனுக்கு ஓட்டு போறான்னு தெரியாது, எவனாலும் ஓட்டு போட்டுருவான், என்ன ஏன்னு தெரியவே தெரியாது. சினிமாவில் நடிச்சிட்டா போதும் ஓட்டு போட்டுருவான். ஒரு பொய்யான இப்போ இப்போ இன்றைக்கி எக்கச்சக்கமான யூடியூப் சேனல் இருக்குது, அவன் ஏதாவது ஒரு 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 பொய்யை சொன்னான்னா அதுக்கும் ஓட்டு போட்டுருவான். இவர்களை வைத்து இங்கே என்ன செய்வது என்னுடைய கேள்வி உங்களுக்கு. இந்த அதாவது அந்த ஊடகம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கேள்வியை எந்த கேள்வி எங்கே வைக்கணும். இப்போ இதே அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கிராமத்தில் போயிட்டு உட்காந்து கிராம சபை கூட்டம் நடத்தி அங்கே தீர்மானம் எழுதுகிறார். நல்லா தெரிஞ்சுக்க மக்களே, எத்தனை எம்எல்ஏக்கள், எத்தனை எம்பிக்கள், எத்தனை ஒரு ஒரு சேர்மன் வச்சுக்கலாம், இவர்களெல்லாம் போயிட்டு சேர்மன் தலைவர் இவர்களெல்லாம் போயிட்டு எந்த இடத்துல எந்த கிராம சபை கூட்டத்தில் உட்காந்துருக்காங்க, அதுவும் மக்களோடு மக்களாக தரையில உட்காந்துருக்காங்க. நீங்க நல்லா தெரிஞ்சுங்க. இன்றைக்கு கூடிய முக இதே முக முதல்ல மு க ஸ்டாலின் அவர்கள் மக்க அந்த ஆட்சி வரதுக்கு முன்னாடி கிராம கூட்டம் அந்த கூட்டம் போட்டு ஃபுல்லாக கீழே கம்பிலே விரிச்சிட்டு இவர் மேடையில் உட்காந்துப்பார். மக்கள்லாம் கீழே வைப்பாங்க, உட்காந்துப்பாங்க, தூரமாக உட்காந்துப்பாங்க, கைக்கு கூட க்ளோஸ் போட்டு இவர் மைக் வச்சுன்னு பேசுவார். ஆனால் அன்புமணி ராமதாஸ் வந்து சாதாரண பாமர மக்களோடு, அதாவது கட்சி தொண்டர்களெல்லாம் தூரம் தள்ளிட்டு அந்த ஊர்ல எந்த மக்கள் இருக்காங்க அந்த மக்கள் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு அவங்க கிட்ட குறைகளை கேட்டு அவர் வந்து என்ன பண்ணாரு, கிராம சபை கூட்டத்தில் க கலந்துக்கிட்டார். நீங்க நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு கிராம சபை கூட்டத்தில் கம்பல்சரி நம்பர் கலந்துக்க வேண்டும், கம்பல்சரி தலைவர் கலந்துக்க வேண்டும், கம்பல்சரி எம்எல்ஏக்கள் கலந்து கொள்ள வேண்டும். எத்தனை எம்எல்ஏக்கள் இந்த பேட்டி இந்த இந்த காணொலி பார்த்த பிறகு இந்த எம்எல்ஏக்கள் எத்தனை பேர் அவங்க கிராம சபை கூட்டத்தில் கலந்துக்கிட்டு அந்த குறைகள் கேட்டிருக்காங்க? நீங்க ஏன்னா பதிவு போட முடியுமா? பதிவு போடுங்க இருந்தா பார்ப்போம். ஏன் சொல்ல வரேன்னா, இந்த இடத்துல போயிட்டு இந்த இந்த மீடியாக்கெல்லாம் செய்யணும். பார்ப்பா, ராம் அன்புமணி ராமதாஸ் உண்மையாக மக்களுக்காக இருக்கிறார்ப்பா, ஒரு கிராம சபை கொடுத்து அவர் ஒரு எம்பியா இருந்தவர், முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர், ஒரு கட்சியின் தலைவர் வேற, ஒரு சாதாரண கட்சி தலைவர் என்ன போய் கலந்துருக்காங்கன்னு பார்த்துப்பீங்களா? இப்போ எத்தனையோ கட்சிக்கு, நாம் தமிழ் கட்சிக்குது, இதே அதாவது ஆட்சி இல்லாத ஒரு எம்எல்ஏ இல்லாத, அடுத்து இப்போ விஜய் கூட வர போறாரு, இந்த மாதிரி எத்தனையோ கட்சிகள் இருக்குது, லெட்டர் பேடு கட்சிங்க, சின்ன சின்ன கட்சிகள்லாம் இருக்குது. இவர்களெல்லாம் போயிட்டு ஏதாவது ஒரு கூட்டத்தில் மக்கள் கிராம சபை கூட்டத்தில் கலந்துக்கிறாங்க, கலந்துக்கல. இதை இந்த ஊடகங்கள் இதை பெரிதாக பேசினால், இதை பெரிதாக, ஏன்னா நான் வந்து ஒரு ஒரு பொய்யையும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பரவ சொல்ல சொல்ல இருக்கிறதையே இந்த ஊடகங்கள் இந்த மீடியாக்கள் எடுத்து உரைத்தால் இந்த மக்கள் கொஞ்சம் மாறுவார்கள், அன்புமணிக்கான ஆதரவு பெருகும். இதெல்லாம் யாரும் செய்வதில்லை. ஆனால் சொல்லுவாங்க டக்குன்னு, இந்த கட்சி எந்த அரசியல் வந்தாலும் வந்தாலும் எங்கள் எங்களுக்கு யாரும் நன்மை பண்ணுறதில்ல, எந்த அரசியல் கட்சி வந்தாலும் எங்களை வந்து அவன் சமாளிக்க தான் பார்க்குறான், அவன் தனதான் பார்க்குறான்னு பொத்தம் போது ஒரு கூட்டத்தை வச்சுட்டு போவாங்க. தவிர தமக்கு யார் செய்வா நல்லது செய்வா அப்படின்ற ஒரு விஷயத்தை யாரும் செய்கிறாங்களா? நல்லா தெரிஞ்சுங்க.
ஒரு கிராம சபை கூட்டம் என்பது ஒரு எம்எல்ஏ, ஒரு முதலமைச்சருக்கு என்ன ஒரு உரிமை உண்டோ, என்ன அதிகாரம் உண்டோ, அந்த கிராமத்தில் அந்த கிராம சபை கூட்டத்துக்கு அதிகாரம் உண்டு என்ற பலமுறை சொல்லியிருக்கோம். அதனால தான் ஒவ்வொரு முறையும் கிராம சபை கூட்டத்துக்கு போங்க, அவங்க குறைகள் சொல்லுங்க, அவங்க சேர்த்து வைப்பாங்க அப்படின்னு. பட் நம்ம மக்கள் போகிறாங்களா? போகிறது கிடையாது. நம்பர் போகிறதில்ல, தலைவர் போகிறதில்ல. இதெல்லாம் சொல்ல சொல்ல வரேன்னா, இந்த கேள்வி வந்து அன்புமணிக்கிட்ட கேட்டது தவறான விஷயம். இது எங்க கேட்கணும்? நீங்க முதலமைச்சர்கிட்ட கேளுங்க. ஏங்க உங்க கட்சியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் ஊர் ஊரா போனார், கூட்டம் கூட்டம் சார். நீங்க கர்நாடகா அமிச்சிங்க. நீங்க திருமாவளவனை தமிழ்நாட்டில் மட்டும் வேலை வாங்கல, கர்நாடகாவுக்கும் அமிச்சு வேலை வாங்கினீங்க, தெலுங்கானாவுக்கும் அமிச்சு வேலை வாங்கினீங்க. என்னான்னு உங்க கட்சி கூட்டணி காங்கிரஸ் ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக, காங்கிரஸ் பிரதமராக வரணும் என்பதற்காக தமிழ்நாட்டில் உள்ள திமுக முதலாளி அவர்கள் தன்னுடைய கூலி தொழிலாளரான திருமாவளவன் அவர்களை கர்நாடகாவுக்கும் அமிச்சார், ஆந்திராவுக்கும் அமிச்சார். ஆனா இவரு ஒரு முறை கூட போய் கர்நாடகா தண்ணி கேட்டு வாப்பா அப்படின்னு அனுப்பல, ஒரு முறை கூட போய் ஆந்திராவுக்கு தண்ணி கேட்டு வாப்பா அப்படின்னு அனுப்பல. ஆனா எதுக்காக அனுப்பிச்சாரு? கர்நாடகா போ, அங்க பாஜகவுக்கு வீழ்த்தணும், அங்க வந்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வரணும், நீ இங்கிருந்து அப்படியே இது ஆந்திராவுக்கு போ, அங்க வந்து ஜெக இவர் சந்திரபாபு நாயுடு வீழ்த்து அங்க மீண்டும் வந்து காங்கிரஸ் கொண்டு வா, இப்படிலாம் சொல்லிட்டு தான் அமிச்சாரே தவிர இந்த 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 மக்களுக்காக, இந்த மண்ணுக்காக திருமாவளவன் அனுப்பல. அப்படி அந்த முதலாளிக்காக செய்யக்கூடிய திருமாவளவனை நீங்க ஏன் சார் துணை முதலமைச்சர் கொடுக்கல? ஏன்னா ஒன்றும் பெருசாக ஆக போகிறது. துணை முதல் துணை துணை முதலமைச்சர் வந்து அஞ்சு பேர் கூட தரலாமா? எனக்கு கொஞ்ச நாள் முன்னாடி வந்து நடிகை ரோஜா அந்த மாதிரிலாம் ஒரு அஞ்சு பேர் வந்து ஆந்திராவில் வந்து துணை முதலமைச்சர் இருந்தாங்க. இன்னைக்கு அதே கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா சித்தராமையா முதலமைச்சர், துணை முதலமைச்சராக யார் யார் சிவகுமார் நினைக்கிறேன், D K D K Sivakumar நினைக்கிறேன், அவரெல்லாம் இருக்கிறாரு. அப்போ தமிழ்நாட்டில் உதயநிதி ஸ்டாலினுக்கும் அந்த துணை முதலமைச்சர் தரலாம், பட்டியலின மக்களுக்கும் ஒருத்தருக்கு துணை முதலமைச்சர் தரலாம். இது எங்க கேட்கணும்? யாரை கேட்கணும்? திருமாவளவன் அவர்கள் திமுகவை கேட்கணும். இன்னும் ஒன்னு நல்லா தெரிஞ்சுங்க, திருமாவளவன் திமுக ஆட்சி பிறந்த இறந்து திமுக ஆட்சி பிற ஆட்சி அமைந்த பிறகுதான் ஒரு பட்டியலின தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டார். கேள்வி கேட்க முடியுமா? பதில் சொல்ல முடியுமா? யார் யாருடைய ஆட்சியில பட்டியலின மக்கள் சாக சாகுறாங்க? அதுவும் பட்டியலின மக்கள் தலைவர் கொல்ல கொல்லப்படுறாங்க திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான். இதுக்கு இன்னொரு ஒரு சின்ன ஒரு உதாரணம் தான் மேலவளவு முருகேசன். இன்றைக்கு கூட மேலவளவு முருகேசனுக்கு திருமாவளவன் காரு கொண்டு போயிட்டு வீரவணக்கம் செலுத்துறார். யார் ஆட்சியில் கொல்லப்பட்டாரு? இதே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொல்லப்பட்டார். அதாவது அந்த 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 மேலவளவு எந்த கட்சி? திமுக. ஒரு தலைவர், ஒரு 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 பஞ்சாயத்து தலைவர் கொல்லப்படுகிறார். இன்றைக்கு ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்படுகிறார். உன்னுடைய மனக்குமுறலையும் உன்னுடைய வீரத்தையும் உன்னுடைய ஆண்மையும் சொல்றல, திருப்படி திமிர் எழு அப்படின்னு சொல்ற இல்லையா, இதெல்லாம் எங்க காமிக்கணும்? திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு காமிக்கணும். அதை விட்டுவிட்டு ஓட்டை வாங்கி கொடுத்துட்டு வாட்ச்மேனை வந்து நம்மளை பார்த்து குறைக்குது இவர். நாங்கள் வந்து முதலமைச்சர் ஆக்கலை, மக்களை எங்களை ஏற்றுக்கல. எப்படிலாம் ஏற்றுப்பாங்க? எப்படி ஏற்றுப்பாங்க? ஏன்னா பொய் புலகு. அந்த பொய்யில நீ வாழ்ந்தா பரவாயில்ல, என்னையும் சேர்த்து அழிச்சிட்டு போறதாங்க பிரச்சனைங்க.
நீயும் வாழலை, என்னையும் வாழ விடல. ஒன்று நீயாவது வாழணும், எங்களை அழிச்சிட்டு இல்லை எங்களை பின்னுக்கு தள்ளிட்டு நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வரக்கூடாது சொல்லிவிட்டு நீயாவது அந்த திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஆட்சி அதிகாரத்தை பங்கிட்டு அந்த மக்களுக்கு செய்யணும். இன்ன வரைக்கும் ஒரு சென்ட் நிலத்தை வாங்கி தர துப்பு இல்லை அந்த பஞ்சமி நிலத்தை. ஆனா தொடர்ந்து சூழல் இருப்பது என்ன? சனாதனத்துக்கு எதிராக நான் களமாடுவேன், சாதியவாதிகளுக்கு எதிராக நான் களமாடுவேன், சமத்துவத்துக்காக நான் போராடுவேன். அந்த சமத்துவ புண்ணாக்கெல்லாம் எங்கடா புடிங்க கத்துக்காது. திமுக கத்துனா கத்த மாட்டேன், பின்னாடியே இருக்கு. அங்க பார்த்து கத்துனா அங்க கத்த மாட்டேன், முன்னாடி திரும்பி கத்துறது. தடம் பின்னாடி இருக்கான், அதிகாரி பின்னாடி இருக்கான், அவனை பார்த்து கத்துனா ரோட்ல எவனோ பார்த்து கத்துறது. இந்த மக்கள் இந்த ஊடகம் என்ன காமிக்கும், அப்படிதான் காமிக்கும். டேய் கொலகாரன் கொள்ளக்காரன் எல்லாமே பின்னாடியே இருக்கான், அவனுக்கு தனம் கூட கொடுக்க மாட்டாங்க. ரோட்ல அப்பாவி போயிருப்பான், எதுக்கோ போராடிட்டு இருப்பான், ஒன்னு மக்களுக்காக போராடுறான், தண்ணிக்காக போராடுறான். ஒரு தலைவர் ஒரு சமுதாயம் எப்படியாவது மேலே வரணும்னு போராடுறாங்க. அந்த அந்த சமுதாய தலைவரெல்லாம் ஜாதி வரி காமிக்கிறது, மத வரி காமிக்கிறது, இனவெறியை காமிக்கிறது, மொழி வெறியை காமிக்கிறது. எல்லா திருடமும் ஐயோக்கணும் தான் முன்னாடி இருக்கிறான், அவனை காமிக்கிறது இல்லை. மீடியாக்களும் தான் செய்கிறது, தலைவர்களும் அதான் செய்கிறாங்க. அதனால வந்து நான் எப்பயும் சொல்கிறேன், அன்புமணி அண்ணா கிட்ட இந்த கேள்வி கேட்டது ஊடகம் தப்பு, கையாலாகத்தனம், ஒரு கோழைத்தனம், ஒரு எச்சத்தனம். இந்த இந்த இதெல்லாம் எங்கே கேட்டோம்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த முக்கியமான அமைச்சர்கிட்ட கேள்வி கேளுங்க ஊடகத்தை. அப்போதான் பட்டியலின மக்களுக்கு ஒரு வழிவகுக்கும், பட்டியலின மக்கள் ஒரு ஒரு படி மேலே வருவார்கள், பட்டியலின மக்கள் ஒரு அதிகாரத்துக்கு வருவாங்க. அதெல்லாம் விட்டுவிட்டு நீங்கள் அன்புமணி கேட்டீங்கன்னா இது என்ன பண்ணுவாங்க? இப்போ இதில் பார்த்தா வச்சுக்கோங்க, சப்போஸ் அன்புமணி அவர்கள் நீங்கள் நீங்கள் வந்து சொல்லிட்டாங்க பட்டியலின மக்களை எங்கள் வாக்களிச்சா நாங்கள் வந்து முதலமைச்சர் தரோம் அப்படின்னு சொல்லி, இது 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 என்ன ஆகுனா, ஐயோ பட்டியலின மக்கள் கண்ணுச்சிப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இருக்கிற பட்டியலின மக்களை இதே திருமாவளவன் மீண்டும் தூண்டி விடுவார். அங்கப்பா ஜாதிக்கு எதிராக இருக்கிறான், உன்னுடைய குடிசை கொளுத்தினான், உன்னுடைய தெருவை கொளுத்தினான்னு சொல்லி இன்னும் பழைய தூக்கி போடுவான். நல்லா தெரிஞ்சுங்க, நல்லா தெரிஞ்சுங்க. இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு வேங்க வயல் முதல் கொண்டு ஒரு பிள்ளையை வெட்டத்தில் முதல் கொண்டு எல் பட்டியலின மக்கள் மீது அனைத்து தாக்குதல்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அமைஞ்சது. சரியான ஊடகம் என்றால், சரியான தலித் என்றால், சரியான பட்டியலின மக்களுக்கு நான் பாதுகாவலன் என்றால் குரல் கொடுத்திருந்தால் அந்த பட்டியலின மக்களும் பட்டியலின இல்லாத அனைத்து மக்களும் ஒன்றாக சேர்ந்து என்ன பண்ணிருப்பாங்க, வாக்களிச்சிருப்பாங்க, ஒரு ஆதரவு கொடுத்துருப்பாங்க. ஆனால் அந்த பட்டியலின மக்களை எங்க கேட்கணும், எங்க பேச வேண்டும் அதெல்லாம் விட்டுவிட்டு நீங்க வந்து பேசிக்கிற எங்களுக்கு வந்து துணை முதலமைச்சர் தரல. அதான் கேட்கிறேன், உன்னுடைய கூட்டாளி, உன்னுடைய தலைவன், உன்னுடைய முதலாளி, அந்த முதலாளி போய் கேளு, ஏப்பா எங்களுக்கு வந்து துணை முதலமைச்சர் தரலன்னு. ஏன்னா அதிகாரம் அவங்க கிட்ட இருக்கு. அதுக்கு முன்ன பத்து வருஷம் திராவிட முன்னேற்ற அதிகாரம் இல்லை. அதனால வந்து நீ கூவன என்ன கூவன, பட்டியலின மக்களை வதைக்கிறாங்க, வஞ்சிக்கிறாங்க, சாகடிக்கிறாங்க, நோக்கடிக்கிறாங்க சொன்னேன். இன்னைக்கு இதே திரா திராவிட முன்னேற்ற கழகம் பட்டியலின ம ஆட்சியில் இருக்கு. இன்னைக்கு போய் கேளு, எப்பா பட்டியலின மக்களை எனக்கு நீ முதலமைச்சர் கொடுக்காத, உன் கட்சியில உனக்காக உழைச்சிருப்பான்ல. இப்போ இன்னும் பார்த்தா ராசா, நீ ராசாவை எடுத்துங்க, ராசாவை தான் அப்படியே போய் பாராளுமன்றத்தில் புடிங்க கற்று கட்டுறாரு இல்லையா? அந்த ராசாவுக்காக நீங்க வந்து துணை முதலமைச்சர் கொடுன்னு கேட்கலாம்ல. சரி, அவன் அவர் ராசா ராசாவுக்கு தேவையில்ல.
நாற்பது தொகுதியில் பட்டியலின மக்களை சேர்ந்தவர்கள் வெற்றி பெற்றிருப்பாங்க. அதில் ஒருத்தருக்கு துணை முதலமைச்சர் கொடுங்க அப்படின்னு திருமாவளவன் கேட்டிருக்கோம்ல. நான் சொல்லல, இங்கே இந்த இரு சமூகத்தையும் பகடாக்காயா யாரு யூஸ் பண்ணுறாங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம். அதற்கு அடிபணிஞ்சு சொல்லுவாங்கல்ல, இந்த ஏதோ படத்தை விரும்புறமே, அப்படியே கபாலினா நான் வந்து அப்படியே கை கட்டி வாய் பொத்தி நிற்பேன் அந்த கபாலி அந்த மாதிரி ஏய் திருமாவளவன் சரி இப்படிதான் நிற்கிறாரு படத்தில் மட்டும் அந்த அந்த டைலாக். ஆனால் ஸ்டாலின் அவர்கள் டேய் திருமா அப்படின்னா சரி கை கட்டி போய் சொல்லுங்க ஏசமா, நான் என்ன செய்யணும் ஏது செய்யணும் சொல்லுங்க ஏசமா அப்படின்னு கை கட்டி கூனி குறுகி நிற்கிறத தான் திருமாவளவங்கிறார். அதனால வந்து மக்களை பார்த்து கேள்வி கேட்பதை விட ஊடகத்தை பார்த்து கேள்வி கேட்பதை விட நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை தலைவர் பார்த்து கேள்வி கேளுங்க, எங்களுக்கும் துணை முதலமைச்சராக கொடுங்க அப்படின்னு. அப்போதான் இந்த பட்டியலின மக்கள் அடுத்த நிலைக்கு வருவாங்க, மாற்றம் ஏற்படும், சமத்துவம் உண்டாகும். மற்றபடி அங்கே போய் வாலாட்டிட்டு விட்டுருந்து சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் வந்து இங்கே சாதி வெறி இருக்குது, ச சனாதனம் எதிர்ப்பு இருக்குது, நாங்கள் கார்ல் மார்க்ஸ் சொல்லி போகிறோம், நாங்கள் பெரியார் மேல் பண்ணால் பெரியாராவது மயிராவது சொல்லிட்டு போயிட்டே இருந்துவாங்க. அதில் நீங்களும் அடங்கிடுவீங்க. நன்றி, வணக்கம். நான் மாவே கனகராஜ், வன்னியகுல சத்திரியன்.